அனைவருக்கும் வணக்கம். ஒரு மீனவன் வந்து மீன் பிடிக்க கடலுக்கு போகிறாரு. அப்புறம் அவருக்கு வந்து அதிசயமாக ஒரு தங்க மீன் கிடைக்கிது. அந்த மீன் ரொம்ப அழகாக இருக்குது. அவருக்கு வந்து அந்த மீனை பிடிச்சிட்டு போகிறக்கே மனசு இல்லை. திரும்ப அந்த மீனை வந்து கடலுக்குள்ளேயே விட்டுறாரு. அந்த மீனுக்கு அவ்வளோ சந்தோஷம். நீ நினச்சிருந்தா நீ என்னை எடுத்துகிட்டு போய் விற்றுருந்தா கூட நீ பணக்காரனாக இருக்கலாம், ஏன்னா நான் தங்க மீன். ஆனால் நீ என்னை விட்டுட்ட, உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீன் கேட்குது. உடனே அந்த மீனவன் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நாங்கள் இப்போ இருக்கிறது குடிசை வீடு, மாளிகை வீடு வேண்டும், என் மனைவி மகாராணி போல் வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி வரம் கேட்குறாரு. உடனே வந்து அந்த மீன் என்ன சொல்லுது அப்படின்னா, கண்டிப்பாக அந்த வரத்தை நான் கொடுக்குறேன், ஆனால் எந்த சூழ்நிலையிலும் எக்காரணத்தை கொண்டும் இந்த ரகசியத்தை நான் உனக்கு கொடுத்த வரத்தை வந்து யாருக்கிட்டையும் நீ சொல்லக்கூடாது. அப்படி சொல்லிட்டேன்னா திரும்ப நீ ஏழை ஆயிடுவாய், இப்போ இருக்கிற நிலைமைக்கே வந்துடுவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. இவனும் சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறான். அந்த குடிசை வீடு இருந்த இடத்துல பெரிய மாளிகை இருக்குது. அந்த மாளிகைக்குள்ளே போகிறான். அந்த மீனவனோட மனைவி வந்து அவ்வளோ அழகாக நகைகளெல்லாம் போட்டு மகாராணி போல் இருக்கிறா. ஏங்க இங்கே பாருங்கள் அதிசயத்தை, இந்த மா நம்ம வீடு இப்படி மாறிடுச்சு, நானும் இப்படி மாறிட்டேன், என்னன்னு தெரியலிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறா. உடனே மீனவன் வந்து உணர்ச்சி வசப்பட்டு நடந்தது எல்லாத்தையும் சொல்லிடுறாரு. சொன்ன உடனே திரும்ப பழைய நிலைமைக்கே வந்துடுறாங்க. அந்த மாளிகை குடிசையாக மாறிடுது. மீனவனோட மனைவியும் பழையபடி பழைய சீலை கட்டியிருக்கிறா, பழைய நிலைமைக்கே வந்துடுறாங்க. ஸோ இந்த கதையில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, ஒரு ரகசியம் அப்படின்னா அதை காப்பாற்ற வேண்டும். அதை சொல்லிட்டோம் அப்படின்னா பிரச்சனை தான். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.